அப்பா அப்பா
வக்கரக்கேது அழைத்து வந்து விட்டாய் அல்லவா? சொன்னாயா? ஒற்று ஒத்துக்கொண்டாய் அல்லவா?
அப்பா அம்மா,
ஒரு முறை கேட்கிறேன், விட்டு விடுங்க.
ஏய்,
உன்னை அடித்து விடுவார் அம்மா. நான் பேசுகிறேன் அம்மா தந்தையை
ஒரு முறையை சிந்திக்க வேண்டுமா?
என்ன கொன்றாலும் சரி, என்
அம்மா, நான் தந்தையடுத்தே நான் பேசுகிறேன் அம்மா.
விலோசனா,
நான் ஒரு முறை பேசுகிறேன் அம்மா.
வழியை விட்டு விலகினேன்.
அப்பா,
மகனே, என் செல்வமே,
நான் பிறந்த பிறந்த உடனே எனக்கு விகரம் தெரிந்த நாள் முதலா மகனே, உனக்கு என்னடா வேணும்? புலி வேணுமா, சிங்கம் வேணுமா, புள்ளி மான் விளையாடுமா வேணுமா? இதெல்லாம் கொஞ்சம் விளையாடுவதற்கு எனதவோ எனக்கு ஆசைப்பட்டதெல்லாம் கொடுத்த என் தந்தை. அப்பா,
உண்மைதான்.
உன் மகனாகப்பட்ட இந்த வக்கரகேது உங்களிடத்திலே ஒரே ஒரு உயிர், அதாவது மண்டிட்டு ஒரு வார்த்தை கேட்கட்டும் அப்பா.
வக்கரக்கேது மண்டியிட்டு என்னிடம் தஞ்சம் என்று கேட்கிறாயா?
ஆமா
பாசத்தோட பாசத்தோட கெஞ்சி பேசுகிறேன் சாமி.
தரணியிலே மகனாகப்பட்டவன் நீ தைரியத்தோடு கேட்க வேண்டும், எதுவா இருந்தாலும் என்று கேட்க சொல்லியிருக்கிறேன். எனக்கு அது வேண்டுமோ வாங்கி தாருங்கள், எனக்கு இது பிடித்து தாருங்கள் அப்படி என்று கேட்கக்கூடிய வார்த்தையெல்லாம் போய் என்று தந்தை பலி கொடுக்க போகிறார் என்று செய்தி கேட்டவுடனே என்னுடைய ஆசையை நிறைவேற்றுங்கள் அப்பா என்று கேட்கிறாயா?
ஆமா அப்பா.
என்ன ஆசை கேள்.
அப்பா, எனக்கு என்ன ஆசை தெரியுமா?
என்ன ஆசை?
உங்களுக்கு பிறகு இந்த நாடை ஆளுவதற்கு எனக்கு ஆசை கிடையாது.
ம்,
இந்த ஜகத்தையே கட்டி ஆளக்கூடிய ஆசையும் எனக்கு கிடையாது. எனக்கு திருமண ஆசையும் கிடையாது.
பிறகு பிறகு என்ன?
அப்பா, இந்த உலகிலே நான் வாழலாம் என்று எனக்கு ஆசையாக இருக்கிறது. எனக்கு உயிர் பிச்சை கொடுத்ததையே அப்பா, அப்பா,
ஒரு பொழுது முடியாது மகனே.
கெஞ்சி மன்றாடி கேட்கிறேன், விட்டு விடுங்க சாமி.
எனக்கு உயிர் பிச்சை கொடுத்ததையே
மனம் இறங்குறியா மன்னா?
அப்பா. அம்மாவா அம்மா, அம்மா
லோசனா, இருவரையும் வெற்றி விடுவேன்.
தந்தையே,
உயிர் பச்சை கேட்கிறாயா? உயிர் பச்சை.
மன்னா, என்ன கொன்றாலும் கொன்று விடுங்க
அப்பா,
ஏய்,
சாமி.
எனக்கு வாழலாம் என்று ஆசையாக இருக்கிறதப்பா.
நீ வாழ்வது ஒன்று, இறப்பது ஒன்று. பெற்ற தந்தையுடைய பெயரை கேட்காத பிள்ளை தருதல பிள்ளைம்பாங்க. அப்படி இருக்கின்ற வேலையில ஏன் பேச்சு கேட்காத பிள்ளை நீ இருந்தா என்ன, செத்தா என்னடா?
அப்படியா?
ஏய்,
ஆயிரம் முறை கெஞ்சினாலும் உங்கள் மனம் இருக்க, அதாவது மனம் இருக்கப்படாது.
என் மனதை இரும்பாக்கி என் உள்ளங்களை நான் கல்லாக்கி உன்னை கொல்லலாம் என்று வந்திருக்கிறேன். தந்தையுடைய ஆசை நிறைவேற்றுவையா இல்ல மாட்டையா?
ஒரு மகன் பிறப்பது எதற்காக? கட்ட முடியாத கடனை கட்டுவதற்கும், திங்க முடியாத சாதத்தை தின்பதற்கும், தூக்க முடியாத பாரத்தை தூக்குவதற்கும். அந்த காலத்திலே மாண்டு மடிந்து விட்டால் வருவோருக்கு போவோருக்கு கை கொடுக்க மைந்தன் பிறப்பார். அப்பா,
ம்,
ஆயிரம் முறை கெஞ்சினாலும் உங்கள் மனம் இரக்க முடியாது போல் தெரிகிறது.
என் மனம் ஒரு பொழுதும் இரக்கம் கொள்ளாது.
யாருக்காக நான் பலிக்கு வருகிறேன்?
ஆ சபாஷ்.
என்னுடைய தந்தைக்காக நான் வருகிறேன். என் உயிரே உனக்கு தாப்பா, எடுத்துக்கப்பா.
ஓஹோ, என் மகன் சொல்லுகிறான்,
வாடா என் மகனே, வருங்கால இளவரசா. கேட்டாயாடி, கேட்டாயா?
அப்பா
என் மகன் சொல்லுகிறா, ஆயிரம் முறை எடுத்தாலும் வரதான் முக்கியம், எனக்கு பிள்ளை இல்லை என்று சொல்லுகிறார் என் கணவர். என் மகன் சொல்லுகிறார், முழு சக்கரவர்த்தி பச்சை புறாய்வு ரூத்தை மாத்தி தேர்கோலையை கொண்டு போய் சக்கரத்தை கொடுத்த பல பலிக்கு வருன்னு சொல்லுகிறார்.
ம்,
அது கூட மனசு இறங்கில சுவாமி.
எனக்கு என்னாடிய மனசிலங்க இருக்குது மகனே வக்கரகேது.
அப்பா, நான் உங்களுடன் பலிக்கு வருகிறேன். ஆனா தாயை மட்டும் அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம்.
வரையா தாய், நான் ஏனப்பா அடிக்க போறேன்?
அம்மா
அவள் என் வழியிலே குறுக்கிடாமல் இருந்தால் சரி.
அம்மா, உன்னுடைய நான் வாழ்ந்த நாட்கள் நாட்கள் என்னுடைய ஆயிலே அதாவது முடிந்து போய்விட்டது என்று நான் நினைத்துக் கொள்கிறேன். நான் தந்தையா தந்தைக்கு தானே பலிக்கு போகிறேன், வேற யாருக்கும் போவதில்லை. தந்தைக்கு ஒரு அதாவது மகன் எதற்கு?
அவளை சொல்லுகின்றார்.
ஆனால் இந்த தந்தைக்கு ஏதோ பலி தரவில்லை என்றால் ஒரு அவலச்சொல் வந்துவிடும் தந்தைக்கு. அதனால நான் பலிக்கு போயிட்டு வரேம்மா. அம்மா, அப்பா, தந்தை,
மகனே, கால நேரமாகிறது, இன்னும் என்ன தாமதம்?
அம்மா நான்
வா
சாமி
போறேம்மா.
வா.
சாமி
வேண்டாம் அண்ணா, என்ன ஏய், என்னடி இங்க பண்ற?
ஏ தாயை தாயை அம்மா, அம்மா,
என்னடி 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 கொன்னுறேன், உன்னை கொண்டுட்டு தான் கொல்லணும்.
உன்னை கொல்லணும், உன்னதான் கொல்லணும் பைத்தியக்காரன்.
என்னடி என்னடி
வேண்டாம் மன்னா, வேண்டாம் மன்னா,
வாயை நெருப்பு போட.
போடுற அளவுக்கு
ஒரு முறை விடுங்க சுவாமி.
போகின்ற வழியிலே குறுக்கிடாதே என்று சொல்லல.
மன்னா
ஏன்டி குறுக்கிடுற? ஏன் குறுக்கிடுற?
ஐயோ மன்னா சாமி,
ஏன் ஏன் குறுக்கிடுகிற? என்ன அட்ரா போடு.
காலை கூட முடிச்சுக்கிற வேண்டாம் மன்னா, என் மனசு தாங்கல.
இங்க பாரு, உலகிலே எனக்கு வர முக்கியம், எனக்கு பிள்ளை முக்கியம் இல்ல. ஒழுங்கா வழியை விட்டு போ விலாசனா, இல்லைன்னா உன்னையும் கொண்டு போடுவேன்.
அப்பா அப்பா, அம்மாவை அடிக்க வேண்டாம் அப்பா.
என்னடி என்னடி
அப்பா
வேண்டாம்
என்னடி
அப்பா, நான் வந்து விடுவேன் அப்பா.
போடி.
வேண்டாம் மன்னா, வேண்டாம் மன்னா சாமி, ஐயோ ஐயோ.
மகனே கிடைக்காது.
அப்பா
வா போலாம்.
போகலாமா?
காளி கோயில் தேடி போலாம் வா.
வாருங்கள் போகலாம்.
வா வா.
அப்பா, ஆனால் உங்களுக்கு நான் பலிக்கு வருகிறேன் என்று சொல்லிவிட்டேன்.
ஏனடா
நான் பேசி எப்பயுமே மீற மாட்டேன். ஆனா வாசல் அரண்மனையிலிருந்து வாசல் வரைக்கும் வந்த என் தாயை காணவில்லை. என் தாயை தள்ளி விட்டீங்களே, உயிரோடு இருக்கிறாளா இல்லை மயக்க நிலையில் இருக்கிறாளா அப்படி என்று ஒரு முறை நான் பார்த்து விட்டு வர்றப்பா.
அவ்வளவுதானா ஆசை?
நான் இப்ப வந்தேன்னா மறுபடியும் என் தாயை நான் எப்பப்பா பார்ப்பேன்?
ஏய்,
கடைசி முறையாக நான் சாபம் முன்பதாக ஒரே ஒரு முறை எங்க அம்மா முகத்தை பார்த்துட்டு வந்துடுறப்பா.
நன்றாக கேட்டுக்கொள். வக்கரக்கேது வக்கரக்கேது என்று அழைப்பேன். உடனடியாக இந்த வந்து இங்கு வந்து விட வேண்டும்.
வந்து விடுகிறேனப்பா.
போய் பார்த்து வா. ஓ ஓ
அம்மா, அம்மா, உன் மகன் வக்கரகேது வந்திருக்கேன் அம்மா, எழுந்திரி அம்மா. அம்மா, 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 எனக்கு பயமாக இருக்கிறது அம்மா, மயக்கமாக இருந்தாச்சு அம்மா, எந்திரி அம்மா. அம்மா, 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 ஐயோ கடவுளே, அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டியே அம்மா. ஏ ஓட்டுடா போட்டியா அம்மா. அம்மா, நீ சாகவா நீ பிறந்தாய் என் தாயே. அம்மா, அம்மா, ஐயோ நான் என்ன செய்வேன் அம்மா? உன் மகன் வக்கரக்கேது. அம்மா எழுந்திரி அம்மா. அம்மா, அம்மா, ஐயோ நீ எல்லாம் உலகத்திலே அம்மா எப்படி அம்மா வாழ்வேனம்மா? ஐயோ அம்மா, அம்மா எழுந்திரி அம்மா. ஐயா எங்க அம்மா எழுப்பாயா, எங்க அம்மா எழுந்திரிக்க மாட்டேங்குதாயா? ஐயோ யாருக்கு என்ன பாவம் செய்தேன் என் தாயே?
அப்பா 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 எழுப்புங்களா? எங்க ஆயா அம்மா அம்மா வந்து எங்க அம்மா எழுப்புங்களா? எங்க அம்மா எழுப்பிருக்க மாட்டேங்கிறா. ஐயோ, நீ சாகவா நீ பிறந்தாய் இடைப்பட்ட மாதா. ஐயோ, யாரோ வந்து எழுப்புங்களா? எங்க அம்மா எந்திரிக்க மாட்டேங்கிறாயா? வந்து எழுப்பாயா அப்பா? ஐயோ, எனக்கு யாருமே இல்லையே அம்மா. ஐயோ அம்மா, அம்மா, ஐயோ, நான் அனாதை போல் நிற்கிறேனே. எனக்கென்று இருந்த ஒரே ஒரு ஆதரவு என் தாய். என் தாயாகப்பட்டவள் என்று மாண்டி மறந்து விட்டாளே. ஐயோ, தாயில்லா பிள்ளை தருதல பிள்ளை என்று சொல்வார்களே. அம்மா, யாருமா இனிமே எனக்கு சோறு ஊட்டுவா? யாருமா எனக்கு இனி குளிக்க வச்சு எனக்கு ட்ரெஸ், அதாவது துணிகளை அனைத்து ஆடையவர்னா அணைத்து விட்டு என்னை பாடசாலை அனுப்பது யாரம்மா? அம்மா, ஐயோ, வக்கரகேது அனைத்து பாலர்களும் வந்து விட்டாரே, வக்கரகேது காணமே காணமே என்று வழி மேது விழி வைத்து காத்திருப்பிய என்னை பெத்த சாமி. அம்மா அம்மா அம்மா, உனக்கு நான் கொள்ளு கூட உடைக்க மாதிரி ஆயிப்போச்சு. தந்தையாருக்கு பலிக்கு போன பிறகு ஈமச்சடங்கு காரியமெல்லாம் செய்து எனக்கு நீ செய்வாய் என்று பார்த்தேன். அம்மா, இதையெல்லாம் பார்க்க கூடாது என்று சொல்லி நீ மாண்டு மறித்து விட்டாயா? அம்மா அம்மா அம்மா, எந்திரி அம்மா, நீ இல்லாத என்னால் இருக்க முடியாதம்மா. அம்மா, ஆயிரம் பேர் இருந்தாலும் எனக்கு பெற்ற தாய் போல் வருமா தாயே? அம்மா அம்மா, ஏய் ஆ
ஏய் வக்கரகேது,
அப்பா அப்பா அம்மா
வாடா, கால நேரமாகி கொண்டிருக்கிறது. உன்னை வெட்டி பலி கொடுக்கணும், வரத்தை வாங்கணும்.
அப்பா, தாய் மாண்டு மடிந்து விட்டாள் அப்பா. அப்பா,
அவள் சாகட்டும்.
தாய் மடிந்து விட்டாள் அப்பா.
என் தாய் தாய் மடிந்து விட்டாளா?
ஆமாம் தந்தையே.
அம்மா,
கண்ணே விலோசனா,
அப்பா,
மகன் மடிய போகிறான் என்று சொல்லி முன்பதாகவே நீ மடிந்து விட்டாயா? சத்தா சாவிட்டு வாடா.
அப்பா,
உன்னை பலி கொடுத்தே ஆகணும், வரத்தை பெற்றே ஆகணும், இந்த உலகை ஆண்டே ஆகணும். நானு
தந்தையே, நான் பலிக்கு வருவும் முன்பதாக என் தாய்க்கு நான் மகனாக இருந்து நான் கொல்லி கூட உடைத்து ஈம காரியமெல்லாம் செய்து விட்டு வருகிறேன் தந்தையே. ஒரு முறை என்னை அனுப்புங்கள் தந்தையே.
பெற்ற தாய்க்கு பெருமை என்ன? பெற்ற குழந்தையினுடைய கைகளால் என் உடலிலே எள்ளந்தனி இறச்சி ஈமச்சடங்கு செய்து கொல்லிக்கூடம் உடைத்து எனக்கு கொல்லி வைக்கணும் என்பது ஒரு தாயின் தந்தையினுடைய ஆசையாகும். அந்த ஆசையை நிறைவேற்றுங்கிறியா?
ஆமாம்
நிறைவேற்றி வாடா, நிறைவேற்றா.
அம்மா. அம்மா, நீ மாட்டு நல்ல அம்மா, நீ மனிதாயம்மா. அம்மா, உன் பெற்ற பிள்ளை நான் என்ன செய்தேன் அம்மா? ஓ அம்மா, நான் சந்தனத்தால் நான் கட்டை வைத்து அம்மா, அம்மா உனக்கு ஈமக்காரியம் நான் செய்ய போறேன் அம்மா. அம்மா, சந்தனம் ஜவ்வாதி என்று சொல்லக்கூடிய கட்டையெல்லாம் வைத்து உனக்கு ஈம காரியம் செய்து உன்னை இப்பொழுது நான் தகனம் செய்ய போகிறேன்.
சரி, ஆகட்டும்.
வா அம்மா.
தர்மம் தர்மம்
கமெண்ட்லாமா?
எனக்கென்று இருந்த ஒரே ஒரு ஆதரவு என் தாய். என் தாயே போன பிறகு இந்த உயிரை வைத்து இந்த பூ உலகில் வாழ எனக்கு ஆசையே இல்லை.
ஏய், தகனம் செய்து விட்டாயா?
அப்பா
தகனையில இன்னும் என்ன கால நேரம்?
விட்டுட்டேனப்பா.
வா.
தாய் மாண்ட பிறகு கூட உனக்கு மனம் இருக்கவே இல்லையா?
ஓடா என்னடா தாய் மாண்டு மறந்து விட்டால் மறந்து விட்டால் என்று சொல்கிறாயே. மகன் போனா எத்தனையோ மகனை நான் பெற்றுக்குவேன், பொண்டாட்டி போனா எத்தனையோ பொண்டாட்டி நான் கட்டிக்குவேன். என் உடம்புல தெம்பு இருக்குது, என் உள்ளத்துல என்னைக்குமே நயவஞ்சகம் இருக்குது. உலகத்துல யார வேணாலும் கொல்லுவேன், யாரு வேணாலும் நான் சாகடிப்பேன். அது ஏன் இஷ்டம்?
அப்படியா?
நீ சொன்ன வார்த்தை என்ன? தந்தையினுடைய சுமக்க சூக்கம் சுமக்க முடியாத பாரத்தை சுமப்பதற்கு ஒரு பிள்ளை பிறக்கணும்னு சொன்னல, என்னுடைய சுமையை நீ சுமந்தே ஆகணும்.
ஆ,
வா வா.
போகலாம் அப்பா. தரப்போடு தரா தர தரப்போடு.